ॐ श्री महालक्ष्मी नमः। नाम्नां साष्टसहस्रं च ब्रूहि गार्ग्य।
Hi friends, welcome welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை எடுத்த vlog உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேஷனாக இருக்கும். நமக்கு யாராச்சும் ப்ளஸ் பண்ணாலோ இல்லை நம்ம மற்றவங்களுக்கு ப்ளஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, உங்கள் லைஃப் எப்படி போகுது அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? ஸோ இது போல் கேட்குறது கூட ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ நம்ம வாயால் ஒருத்தரை வந்து நீங்கள் நல்லா இருங்கன்னு சொல்கிறதுல நம்ம எதுவும் பெருசாக அள்ளி கொடுத்துட போகிறது கிடையாது. ஸோ வாயால் வாழ்த்துறதும் சரி, அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம். நான் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு பாரிஸ் போயிருந்தேன். அப்போ வந்து எனக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருந்தேன். அதை உங்கள் கூட நான் காட்டுறேன். இது போல் கலர் பொடிலாம் ஆல்ரெடி நம்ம வாங்கிட்டோம். நான் பர்ச்சேஸ்க்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, ஒன் மந்த்துக்கு மேலே ஆச்சு. ரொம்ப ரெயினாக இருந்ததுனால போல் இப்போ தான் போயிருக்கேன். ஸோ இங்கே எல்லா திங்ஸுமே நமக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும். ஸோ அதனால் நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லாம் வாங்கணுன்னா மோஸ்ட்லி இங்கே போய் பார்க்கலாம். நான் எப்பவுமே நாட்டு மருந்து கடையில் என்னெல்லாம் வாங்குவேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பக்கம் வந்து நாட்டு மருந்து கடை இருக்கு இல்லையா, இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டு மருந்து கடைங்க தான் இருக்கும். இந்த ஸ்ட்ரீட் எண்டில் தான் ஒரு முருகர் கோயில் இருக்குது, கந்தசுவாமி கோயில் இருக்குது. ஸோ கலர் பவுடர் தான் எங்கே திரும்பி திரும்பி பார்த்தாலுமே கலர் பவுடர் தான் நிறைய இருந்தது. ஸோ மார்கழி மாதத்துக்கு எல்லோரும் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்திங்கன்னா இந்த தசங்கம், ஊதுபத்தி எல்லாமே ரொம்ப சாம்பிராணிலாம் நிறைய சூப்பராக இருக்கும். அது பக்கத்துலேயே இந்த கோவில் இருக்கும், சிவன் கோயிலும் விஷ்ணு கோயிலும் இருக்கும். சென்ன பெருமாள், சென்ன சிவன் இருக்கும். இப்போ வந்து நான் ஆர்டர் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஸ்டேஷ்னரி வாங்கிறதுக்காக தான் நான் மெயினாக போயிருந்தேன். ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். நம்ம அண்ணா வந்து கோயிலுக்கு போயிட்டு பிரசாதம்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதில் வந்ததுமே சிப்ஸ் எல்லாம் பசங்க வந்து காலி பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் சாமி ரூம்லாம் க்ளீன் பண்ணலாமேன்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த பொரி, அதுக்கப்புறம் அப்பம் அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து ஃப்ளவர் வாஷ் ஷாப்புக்காக வாங்கியிருந்தேன். ஜோடி வந்து ஐம்பது ரூபா. போன டைம் வந்து நான் பிங்க் கலர் வாங்கினேன், இந்த டைம் வந்து க்ரீன் கலர் வாங்கிட்டு வந்தேன். ஸோ நம்ம ஷாப்பில் டெக்கரேட் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்து பிங்க் கலர் வச்சுருக்கேன். சாமி கும்பிட்றதுக்காக கொஞ்சம் பழம்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்படியே ஸ்கூலுக்கும் இதை யூஸ் பண்ணிக்குவேன். ஸ்ட்ராபெரி, வாழைப்பழம், மாதுளப்பழம், ஆப்பிள் இது எல்லாமே அங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் அங்கே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸ்ட்ராபெரி கூட ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸ்கூலுக்கு பாப்பா கேட்டான்னு வாங்கிட்டு வந்தேன். அங்கே போனாலே சீப் அண்ட் பெஸ்ட்டாக நிறைய கிடைக்கும், நம்மளால் தூக்கிட்டு வர முடியாது. பூ வந்து ஒரு கிலோ நாற்பது ரூபான்ட்டு சாமந்தி பூ வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். எனக்கு நிறைய தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முருகர் வந்து ராஜ அலங்காரத்தில் இருப்பார் பழனியில். அந்த முருகரோட ஃபோட்டோ தான் இது.
ஸோ எனக்கு சாமி ஃபோட்டோலாம் பார்த்தாலே வாங்கணும்னு தோணுது. ஸோ முருகர் எத்தனை இருந்தாலும் எனக்கு முருகர் மேலே அவ்வளோ ஒரு ஈடுபாடு அதிகமாகிட்டு இந்த முருகரை ராஜ குளத்தில் பார்த்ததுமே வாங்கிட்டேன். இந்த சரஸ்வதியும் வாங்கிட்டேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். சரஸ்வதியும் வந்து கல்விக்காக நான் வாங்கியிருக்கேன். இவங்க வந்து வாஸ்து கிரகலக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளே வந்து லக்ஷ்மி கால் எடுத்து உள்ளே வச்சு வரா மாதிரி இருக்கும். நம்ம நிலவாசலுக்கு மேலே இவங்களை மாட்டி வச்சு நம்ம டெய்லி காலையில் தூங்கி எழுந்து வாசல் கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி இந்த கிரகலக்ஷ்மி நம்ம சாமி கும்பிட்டு அப்புறம் லக்ஷ்மி வருக வருகன்னு சொன்னால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த வேல் ஸ்டிக்கர் வந்து பதினஞ்சு ரூபா அப்படின்னு வாங்கினேன். அதுக்கப்புறம் குங்குமம், மெரூன் கலர் குங்குமம் தான் நான் யூஸ் பண்ணுவேன் வாசலில் வைக்கிறதுக்காக. அது வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் தசங்கம் கூட என்கிட்ட காலி ஆயிடுச்சு. சரி போயிட்டு நாட்டு மருந்து கடையில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் அந்த தசங்கம், இந்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் அங்கே தான் நான் வாங்குவேன். ஸோ இந்த மூணு ஃபோட்டோஸுமே வாங்கிட்டு எழுபது ரூபா தான் இந்த மூணு ஃபோட்டோஸுமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்றா எடுத்தால் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சொல்லுவாங்க, நீங்கள் மூணாக எடுத்தால் கம்மி பண்ணுவாங்க. நான் லாஸ்ட் டைம் இந்த சாம்பிராணி வைக்கிறதுக்காக இந்த கப் வாங்கினேன். இந்த டைம் நான் விளக்கேற்றி வைக்கலாம். அணையா விளக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காற்று பட்டால் விளக்கு அணையாமல் இருக்குமேன்னு இந்த அகல் அழகாக இருந்ததுன்னு வாங்கினேன். இந்த விளக்கு நான் எதுக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கிச்சனில் ஜன்னல் திறந்து வச்சுட்டு நான் வந்து அடுப்படி மேலே ஏற்றுனேன்னா அது காற்றுல அணைஞ்சிடுது. அதனால தான் கேஸ் மேலே வச்சா நம்ம அழகாக இருக்கும், அணையாமல் எரியும். இதில் நம்ம வேணும்னா சாம்பிராணி கூட தூபம் போட்டு ஏற்றி வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா பத்து ரூபா தான். இந்த மாதிரி இதெல்லாம் அந்த சிம்பிள் போட்டிருக்கு இல்லையா, சஸ்டிக் சிம்பிள், அது தசங்கம் வந்து எழுபது ரூபா. இந்த பாக்ஸில் வந்து ரெண்டு பேக்கெட் இருக்கும். ஸோ இது வந்து எனக்கு அடுத்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு யூஸ் பண்ணிக்குவேன் நான். இதுக்கப்புறம் எப்போ நான் போவேனோ அப்போ தான் வாங்க முடியும். அதனால் இந்த டப்பா ஒன்று வாங்கிட்டு வந்து நம்ம கொட்டி வச்சுக்கிட்டோம்னா, இது வந்து காவி வாங்கிட்டு வந்தேன் கோலம் போடுறதுக்காக. இதெல்லாம் அங்கே நல்லா சீப்பாகவும் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும், ரொம்ப ஸ்மெல் வாசனையாக இருக்கும். இந்த தசங்கம் அந்த குங்குமம்ல கூட அவங்க பச்சை கற்பூரம் அதெல்லாம் கலந்ததுனால ரொம்ப வா ரொம்ப வாசனையாக இருக்கும். அந்த பக்கம் போனாலே கண்டிப்பாக வந்து எல்லாமே நறுமண பொருட்கள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் அங்கே பாரிஸில் இருக்கிற நாட்டு மருந்து கடையில் தான் நான் எல்லா திங்ஸுமே வீட்டுக்கு வாங்கிட்டு வருவேன். ஸோ மெரூன் கலர் குங்குமம் கூட சூப்பராக நல்லாயிருக்கும், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது இருபது ரூபாய்க்கு தான், நூறு கிராமுக்கு மேலே தான் இருந்தது. அது இது எல்லாமே வாங்கிட்டு இந்த ஸ்டிக்கரை வந்து நம்ம நிலவாசலில் ஒட்டிட்டு அப்புறம் அந்த சஸ்டிக் சிம்பிள் இருக்குல்லையா, நான் ஆல்ரெடி ஓம்னு வாங்கிட்டு வந்து ஒட்டி வச்சுருந்தேன். இப்போ அந்த சஸ்டிக் சிம்பிளும் அதுக்கப்புறம் இந்த வேலுமே நான் மெயின் டோரில் தான் ஒட்டி வச்சுருக்கேன். நான் வெள்ளிக்கிழமை காலையில் இந்த கோலம்லாம் போட்டுட்டு நான் நியூ இயருக்கு தான் பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணேன். அதனால் பூஜை பாத்திரம் நல்லா இருக்குது. பூவு திருசெல்லாம் மாற்றி பூஜை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம துளசி மாடத்துக்கிட்டேயும் வெளியே நிலவாசல்கிட்டேயும் போயிட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டு வரலான்னு எடுத்து வச்சுருக்கேன். எப்பயும் போல் நம்ம துளசிக்கிட்ட பூஜை பண்ணிடலான்ட்டு உட்காந்து வெள்ளிக்கிழமை துளசிக்கெலாம் தண்ணி தெளித்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி பத்தி ஏற்றிட்டு கற்கண்டு கொஞ்சம் நைவேத்தியமாக வச்சுட்டு சாமி கும்பிட்டு தான் வருவேன். ஸோ துளசி வந்து வந்து நல்ல இந்த துளசி இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். பூச்சி எல்லாமே இங்கே இதுக்கிட்ட வரவே வராது. அதுமாரி துளசி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், வெள்ளிக்கிழமை துளசிக்கு பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ துளசிக்கிட்ட வந்து நம்ம விளக்கேற்றி வைக்கும் போது மகாலட்சுமி கண்டிப்பாக எப்போவுமே வந்து நமக்கு அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம இந்த இந்தளவுக்கு மங்களகரமாக நம்ம துளசி வந்து மாடம் வச்சுருக்கோம், ஆனால் அதை பராமரிக்காமல் வச்சா அதில் எந்த ஒரு சக்தியுமே கிடைக்காது. ஒரு இடத்துல நம்ம சுபிக்ஷமாக வச்சுக்கும் போது தான் கடவுளோட ஆசீர்வாதம் அருளும் என்றைக்கும் நமக்கு நிரந்தரமாக கிடைக்கும். நிறைய பேர் வீட்டில் நான் பார்த்துருக்கேன், துளசி மாடெல்லாம் வச்சுருப்பாங்க, துளசிலாம் இருக்கும், அதுக்கு தண்ணி மட்டும் தான் ஊற்றுவாங்க. ஆனால் மஞ்சள் குங்குமம் வைக்க மாட்டாங்க, விளக்கேற்ற மாட்டாங்க, பூஜைலாம் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருந்தால் அங்கே வந்து லக்ஷ்மி வந்து வரமாட்டாங்க. சுத்தபத்தமாக பூஜை பண்ணி நம்ம வழிபடும் போது தான் கடவுள் வந்து எப்பவுமே அந்த இடத்துல உட்காருவாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம நிலவாசல்லையும் அப்படி தான் எப்போவுமே சுத்தமாக பண்ணிவிட்டு கோலம் போட்டு இது போல் ஃப்ரைடே எப்போவுமே எங்கள் வாசல் மங்களகரமாக நான் வச்சுக்குவேன். ஏன்னா நம்மளுடைய வாசலில் இருக்க குலதெய்வமும் சரி காவல் தெய்வமும் சரி நம்ம வீட்டையும் நம்ம குழந்தைங்களையும் எப்போவுமே பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக பண்ணாலே போதும், ஆடம்பரமாக பண்ணணும்னு அவசியமே இல்லை. பூ போட்டு விளக்கேற்றுங்க, அதுவே போதும். நான் வந்து போன வாரம் தான் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணேன். அதனால் பூ எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு தசங்கம் ஏற்றி வச்சுருக்கேன், சாம்பிராணி ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து கற்கண்டு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் தீர்த்தம் வச்சுருக்கேன், மாதுளை பழம் வச்சுருக்கேன் இன்றைக்கி நெய்வேத்தியமாக, கற்கண்டும் கொஞ்சம் நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். ஸோ இப்படி தான் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணிவிட்டு நான் கடைக்கு கிளம்பலான்னு இருக்கேன். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் நான் பூஜை பண்ணுவேன். நான் சொல்லியிருக்கேன் வார வாரம் வாஷ் பண்ணணும்னு அவசியமே இல்லை பூஜை பாத்திரத்தை. ஒரு வாரம் நீங்கள் வாஷ் பண்ணால், இப்போ தான் நியூ இயர்க்கு எல்லாமே சாமிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வாஷ் பண்ணி கும்பிட்டேன். அதனால் எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு திருசில எல்லாம் பழைய திரியை எடுத்துகிட்டு புது திரி போட்டிருக்கேன். எப்பயும் போல் கந்த சஷ்டி கவசம், கடகதார சூஸ்திரம் வெள்ளிக்கிழமை காலையிலே ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். எப்போவுமே சாமி பாட்டு போட்டுட்டு பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி வேலை செஞ்சுட்டே இருப்பேன். அதனால் ரிலாக்ஸாகவும் செய்வேன், எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப திருப்தியாகவும் செய்வேன். ஸோ விளக்கு வந்து கொஞ்ச நேரம் அணையாமல் எரிஞ்சிட்டே இருந்தது. வெளியே காற்று நல்லா காற்று அடிச்சிட்ருக்கு. ஸோ நீங்கள் இப்படிலாம் பூஜை பண்ணுறதுனால என்னென்ன பலன்னா, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பலன் கிடைக்கும். அதை எல்லார்கிட்டேயும் எல்லா விதத்துலேயும் ஷேர் பண்ண முடியாது. நம்ம வீட்டை சுபிக்ஷமாகவும் சுத்தபத்தமாகவும் இப்படி வச்சுக்கிறதுனால எப்போவுமே நம்ம வீடு மங்களகரமாக இருக்கும். இதை வந்து நானாக சொல்லிகிட்டே இருக்கேன்னு சொல்வீங்க. இன்றைக்கி காலையில் ஒரு விஷயம் நடந்தது, அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். நான் கடைக்கு போயிட்டு எப்பயும் போல் பெருக்கிட்டு தண்ணிலாம் தெளித்து கோலம் போட்டுட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணி சாமிலாம் கும்பிட்டேன். ஸோ காலையில் கஸ்டமர் யாரும் வரல, யாரோ ஒரு டீலர் ஒரு டீலர் மாதிரி ஒருத்தவங்க வந்து ப்ராடக்ட்ஸ்லாம் காமிச்சாங்க. நான் அதை எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன்னா நமக்கு ஃபேன்சிக்கு தேவையான பொருட்கள் எதுவுமே இல்லை, அதனால் வேணான்னு சொல்லிட்டேன். அவர் என்ன சொன்னார், கடவுளில் வந்து பார்த்துட்டு நான் தீபம்லாம் ஏற்றி வச்சதுனால கடை வந்து ரொம்ப சுபிக்ஷமாக மங்களகரமாக இருக்குமா, உள்ளே வரும்போதே அந்த தெய்வீக ஆற்றல் நல்லா நிறைஞ்சிருக்குமா, இப்படி தாம்மா கடையெல்லாம் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னார். நான் அவர்கிட்ட எந்த பொருளுமே வாங்கல. அவர் எனக்கு முன்ன பின்ன யாருன்னு கூட தெரியாது. ஃபஸ்ட் டைம் வந்தார், பேசினார், சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஸோ இப்படி தான் நம்ம வந்து எப்போவுமே சுபிக்ஷமாக வச்சுக்கணும். நம்மளை பார்த்து மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கு நம்ம சாமி கும்பிடணும். அந்த கடவுளுக்குமே நல்ல அருளும் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக வழங்குவாங்க. ஷாப்புக்கு என்ன பொருள் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் colour colour pen, nail polish, அதுக்கப்புறம் கொஞ்சம் இயரிங்ஸ் கலெக்ஷனு, அது போல் கொஞ்சம் லிட்ரலாக எனக்கு என்னெல்லாம் தேவைப்படுமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ ஜென்ஸ் பசங்களுக்கு செயின், இயரிங்ஸு அதெல்லாம் கேட்குறாங்க, அதெல்லாம் காலி ஆகிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் கிளிப் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். இது போல் பிளாக் கலர் கிளிப்பு, கேட்ச் கிளிப்லாம் கொஞ்சம் காலி ஆகிடுச்சுன்ட்டு கேட்ச் கிளிப் வெரைட்டிஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். கிளிப் ஐட்டம்ஸ் கொஞ்சம் பொங்கல் வருதுன்ட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி அடுக்கி க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த ஃப்ளவர் வாஷ்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஃப்ளவர் பொக்கேல வச்சு நம்ம அழகாக பேக் பண்ணி கிஃப்ட் பண்ணலான்ட்டு. ஸோ இந்த magic book, colouring book, mostly watches இதெல்லாம் தான் பர்ச்சேஸ்க்காக போயிருந்தேன். புதுசாக ஏதாவது வந்திருக்கா மார்க்கெட்டில் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு எனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ ஸ்டட்டு மாதிரி இருக்கிற இயரிங்ஸ்லாம் கொஞ்சம் கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்தேன். ஸ்டட்டு தான் மோஸ்ட்லி கேட்குறாங்கன்ட்டு ஸ்டட் ஐட்டம்ஸாக இந்த வாட்டி எடுத்துகிட்டு வந்தேன். ஜிமிக்கி ஐட்டம்ஸ்லாம் நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. அதனால் ஸ்டட்டு மட்டும் ஒரு டுவெல் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். காலையில் இப்படி தான் மங்களகரமாக வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணும்போது தான் அவர் நேராக வந்தார். வந்துட்டு இது போல் பார்த்து சொல்லிட்டு போனார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். பாய், thank you.